ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2023 உலகக்கோப்பைக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணிக்கு வந்து மரண அடி விழுந்துட்டுருக்கு. இது வரைக்கும் சந்திக்காத அளவுக்கு ரொம்ப மோசமான தோல்விகளை ஆஸ்திரேலிய அணி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சமயத்தில் ஆஸ்திரேலிய வீரர்கள் உலகக்கோப்பைக்கு மேலே காலை தூக்கி போட்டுலாம் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து வேர்ல்டு கப்பை அவமானப்படுத்துனீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த நிலமை அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஜிம்பாப்வே வீரர்கள் பார்த்திங்கன்னா துள்ளி குதிச்சு அவங்களுடைய வெற்றியை செலப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஓவராக சீன் போட்ட hardik pandyaவை ட்ரெஸ்ஸிங் ரூமில் கம்பீர் வந்து திட்டியிருக்காரு. இன்னொரு புறம் அதாவது வந்து ஆப்ஷனுக்கு வேறு ஆள் இல்லை, பாண்டியா மாதிரி வேகப்பந்து வீசக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர் இந்திய அணியில் வந்து இல்லை, அதனால தானே இவ்வளோ ஆட்டம், நான் வேறு ஒரு பிளேயர் வந்து ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியாவுக்கு மாற்றாக ஒரு இளம் வீரரை கௌதம் கம்பீர் வந்து அணிக்குள்ளே கொண்டு வர போகிறாரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 2023 உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியா அணியினுடைய அந்த ஒரு வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, 2024 ஜூன் மாதம் நடந்த T20 world cup super 8 சுற்றுல பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் கிட்ட வந்து ஆஸ்திரேலியா அணி வந்து தோற்றுருப்பாங்க. அதனால் அந்த உலகக்கோப்பை தொடரில் வெளியில் வந்து போனாங்க. அதே மாதிரி சொந்த மண்ணில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வந்து தோல்வியை வந்து சந்தித்தாங்க. அதே மாதிரி 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி அரையிறுதியில் இந்தியா கிட்ட அவங்க வந்து தோத்தாங்க. 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டியில் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட ஆஸ்திரேலியா வந்து தோத்தாங்க. தொடர்ந்து 3 ஒருநாள் தொடர்களில் தோல்வியை வந்து சந்தித்தாங்க. அதுவும் அந்த 3 டீம் எந்தெந்த டீம் அப்படின்னா பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா. இதில் வந்து South Africa okay, Pakistan Sri Lanka கிட்டலாம் ஓடிஐ சீரீஸை வந்து தோத்தாங்க. அடுத்து வந்து இந்தியாவுக்கு எதிரான T20 தொடர்லையுமே சொந்த மண்ணிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஆஸ்திரேலியா வந்து படுதோல்வி வந்து சந்தித்தாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடரில் ஒயிட் வாஷ் ஆனாங்க. தோத்தது கூட ஓகே, பட் ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதே மாதிரி T20 உலகக்கோப்பையில் 13 வருஷத்துக்கு பிறகு ICC தொடரில் ஸ்ரீலங்கா கிட்ட தோல்வியை வந்து சந்தித்தாங்க. 2026 இப்போ இந்த T20 உலகக்கோப்பையில் குரூப் சுற்றிலே வந்து ஜிம்பாப்வே கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சு இப்போ வந்து ஆஸ்திரேலியா பரிதாபமான ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஜிம்பாப்வே வீரர்கள்லாம் மிகுந்த ஒரு உற்சாகத்தில் இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 7 அணிகள் வந்து உறுதி ஆயிடுச்சு. 8வது அணி எது அப்படிங்கிறது தான் குழப்பம். அந்த 8வது டீம் எதுங்கிறது நம்ம பிரிவில் தான் குழப்பமாக வந்து இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து வரப்போகிறாங்களா, அப்படி இல்லைனா வந்து USA வரப்போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி குழப்பமான ஒரு நிலைமை வந்து இருக்குது. ஏன்னா நம்ம பிரிவில் இந்தியா குவாலிஃபை ஆகிட்டோம், நமீபியா எலிமினேட் ஆகிட்டாங்க. மீதி இருக்க 3 டீம்ஸு USA, Pakistan, Netherlands. இப்போ இதில் எந்த டீம் வேணாலும் வந்து வரலாம். அதில் நெதர்லாந்து கூட நம்ம மோத போகிறோம். அப்போ நெதர்லாந்து தோற்றுருவாங்க, அவங்களுக்குள்ள போட்டி, அவங்க போட்டிக்கு வர மாட்டாங்க. பாகிஸ்தானா யூஎஸ்ஏவா அது மட்டும் தான் இன்னும் உறுதியாகாமல் இருக்குது. நம்ம பிரிவில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்பாப்வே வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து முன்னேறாங்க. குரூப் 1ல் Zimbabwe, South Africa, West Indies, India இந்த 4 அணிகள் வந்து இருக்காங்க. அப்போ அந்த ஒரு வெற்றியை, ஏன்னா ஜிம்பாப்வே போட்டி வந்து மழையினால் நடக்காததுனால ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதை வச்சு ஜிம்பாப்வே அடுத்த சுற்றுக்கு வந்து முன்னேறிட்டாங்க. அப்போ ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவங்க வந்து பயங்கரமாக அந்த ஒரு வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஜிம்பாப்வே மாதிரி ஒரு டீமு இந்த மாதிரி சூப்பர் 8 சுற்றுக்கு வரது எப்பயாச்சும் ஒரு முறை தான் வந்து நடக்கும். அந்த வெற்றியை அவங்க வந்து சூப்பராக செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்திய வீரரான hardik pandya மேலே கடுமையான கோபத்தில் கௌதம் கம்பீர் வந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் போட்டியில் நடந்த ஒரு சம்பவம், அதாவது எல்லை மீறி வந்து சில நேரங்களில் hardik pandya வந்து நடந்துக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து 18வது ஓவர் வந்து போட்டிருப்பார். அந்த சமயத்தில் ஒரு கேட்ச் ஒன்று வந்து போயிருக்கும். அதாவது ஷாகின் அஃப்ரீடி வந்து அடிச்சிருப்பார் பாலை. அது வந்து கேட்சாக போயிருக்கும். குல்தீப் யாதவ் வந்து அந்த கேட்சை பிடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். அப்போ அவருடைய கையில் பட்டு அது வந்து சிக்ஸாக கன்வெர்ட் ஆகிருக்கும். அப்போ இது ஒன்றும் முக்கியமான ஒரு விக்கெட் வந்து கிடையாது, கடைசி விக்கெட்டு தான். அதுலேயும் வந்து மேட்ச் முழுக்க முழுக்க நம்ம இந்தியா கைவசம் தான் இருக்குது. நம்ம கையை மீறி மேட்ச் வந்து போகலை. அப்படி இருக்கிறப்ப அந்த சமயத்துக்கு வந்து நம்ம hardik pandya வந்து கோவப்பட்டிருப்பார். இத்தனைக்கும் அந்த கேட்ச் வந்து 17.2வது பந்தில் அந்த கேட்ச் வந்து வந்திருக்கும். அதே ஓவர்லேயே அவுட் ஆக்கியிருப்பார் பேட்ஸ்மேனை hardik pandya. அப்போ மேட்ச்சு வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் மேட்ச் முடிஞ்ச பிறகு பாண்டியா வந்து பண்ணது தான் ரசிகர்களையும் சரி கௌதம் கம்பீரையும் சரி கோவமடைய வச்சிருக்கு. அதாவது ஹேண்ட்ஷேக் பண்ண வந்த சமயத்தில் யோசிச்சு பாருங்கள், நம்ம பாகிஸ்தான் பிளேயர்ஸ்கிட்டையுமே ஹேண்ட்ஷேக் பண்ணுறது கிடையாது, நம்ம வீரர்களுக்குள்ள மட்டும்தான் ஹேண்ட்ஷேக் வந்து பண்ணிக்கிறோம். அப்போ ஹேண்ட்ஷேக் பண்ண குல்தீப் யாதவ் வந்த சமயத்தில் hardik pandya அவர் வந்து கடுமையாக வந்து திட்டியிருப்பார். அதனால் வந்து ரொம்பவே மனசு உடஞ்சி போன குல்தீப் யாதவ் வந்து கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப சோகமாக கை கொடுத்துட்டு போயிருப்பார். இப்போ இது வந்து கம்பீர் வரைக்குமே வந்து போயிருக்கு. எல்லாருமே கடுமையான அதிருப்தியில் வந்து இருக்காங்க. பாண்டியாவுக்கு வந்து எப்போதுமே ஒரு திமிர் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா அவரை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் இந்திய அணியில் வந்து கிடையாது. ஸ்பின் போடக்கூடிய ஆல்ரவுண்டர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. பட் வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மக்கிட்ட பெரிய அளவில் பிளேயர்ஸ் வந்து கிடையாது, பாண்டியா மட்டும்தான். அதனால் தனியாக ஸ்பெஷல் கவனம் அவருக்கு வந்து டீமில் கொடுப்பாங்க. பட் அதையே அவர் வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிறார். இந்த மாதிரி திமிருத்தனமாக வந்து நடந்துக்கிறார். இதனால் T20 உலகக்கோப்பை முடிஞ்ச கையோட hardik பாண்டியாவை தூக்கிட்டு அவருக்கு மாற்றாக ஒரு யங் பிளேயரை கொண்டு வரலாம் அப்படின்னு கம்பீர் வந்து முடிவு பண்ணியிருக்காராம். யார் அந்த பிளேயர் அப்படின்னா திபேஷ் தேவேந்திரன் அப்படின்னு சொல்கிறாங்க. 18 வயசு இவருக்கு ஆகுது. அண்டர்-19 அணியில் இவர் வந்து தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வராரு. இது வரைக்கும் 15 லிஸ்ட் ஏ ஒரு நாள் போட்டியில் ஆடி 45.71 ஆவரேஜோட ஒரு செஞ்சுரி, 5 ஹாஃப் செஞ்சுரி உட்பட 650 ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. 15 போட்டியில் 22.75 ஆவரேஜோட 20 விக்கெட்டையும் வந்து எடுத்திருக்காரு. ஒரு போட்டியில் 30 ரன்னை விட்டு கொடுத்து 4 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. அதனால் இவரை பாண்டியாவுக்கு மாற்றா உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு கம்பீர் முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.